நீங்க பாக்குறீங்களா? என்ன பரிசு கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்ப்போமா? பள்ளியூர் அப்படின்னு ஒரு அழகான குட்டியூர் ஒன்று இருந்துச்சாம். அதுல நிறைய பள்ளிகள் இருந்துதாம். அப்படி இந்த பல்லிகள் பூச்சியையும் வண்டிகளையும் காலை உணவு, மதிய உணவுன்னு, இரவு உணவுன்னு மூணு வேளை உணவா உண்டு வந்துச்சாம். பூச்சிகள்லாம் தன் உணவை தேடுவதற்கு பல்லிகளுக்கு தெரியாம இருப்பதற்கு இரவு நேரத்தெல்லாம் பள்ளிராஜாவின் அரண்மனைக்குள்ள வருமா. பல்லி தூங்கும்போது அவருக்கு தெரியாம பூச்சிங்க வந்து அதிக அளவு கூட்டம் கூட்டமா வர ஆரம்பிச்சுச்சாம். இதை பார்த்த பள்ளிராஜா, ஏ பூச்சிகளே, வண்டுகளே, இந்த ராத்திரி நேரத்துல இங்க எதுக்கு வரீங்கன்னு கேட்டுச்சான். உடனே அந்த பூச்சிய கூட்டத்தோட தலைவன், எங்க எல்லோருக்கும் ரொம்ப பசி எடுத்துச்சு பள்ளிராஜா, அதனாலதான் இந்த தோட்டத்துக்கு நிறைய பழங்களும் இலைகளும் கிடைக்கும்னு இங்க வந்தோம் அப்படின்னு பயந்துகிட்டே சொன்னுச்சான். இதை கேட்ட பள்ளிராஜா, சரி சரி சரி, எல்லா பூச்சிகளும் வண்டுகளும் இங்கேயே இருங்க, ஒருத்தர் மட்டும் என் கூட அரண்மனைக்கு வாங்க அப்படின்னு சொல்லுச்சான். கூட்டிட்டு போய் உடனே ஒரு பூச்சி மட்டும் அவரோட அரண்மனைக்கு போச்சாங்க. உடனே அந்த பள்ளிராஜா ஒரு பெரிய சுவையான பழம் ஒண்ணு அந்த பூச்சி கிட்ட கொடுத்தாராம். உடனே அதுல ஒரு குட்டி வண்டு ஒண்ணு மட்டும் கூட்டத்துல வந்து முன்னாடி வந்து, நாங்க நிறைய பேர் இருக்கோம், எங்களுக்கு இந்த ஒரே ஒரு பழம் எப்படி பத்தும் அப்படின்னு கேட்டுச்சான். அந்த பள்ளிராஜா உடனே தன்னோட வேலையாட்களை கூப்பிட்டு, இந்த குட்டி வண்டை மட்டும் நம்மளோட பழத்தோட்டத்துக்கு அழைச்சிட்டு போய் அவங்க கூட்டத்திற்கு தேவையான பழங்களை எல்லாம் பறித்து கொடுங்கன்னு சொல்லி சொன்னாராம். ஓ, குட்டி வண்டுக்கும் அவங்க சொந்தக்காரங்களுக்கும் நண்பர்களுக்கும் ஒரே மகிழ்ச்சி. குட்டி வண்டு டான்ஸ் ஆடிக்கிட்டே தோட்டத்துக்குள்ள போய் பழங்களை பறிச்சுட்டு வந்துச்சான். அந்த பழத்தை எடுத்துக்கிட்டு போய் எல்லா பூச்சிகளும் வண்டுகளும் பகிர்ந்துண்டு தன் பசியை போக்கி கொண்டதாம். அதனால ரொம்ப சந்தோஷத்தோட எல்லா பூச்சிகளும் வண்டுகளும் பள்ளிராஜாவுக்கு மிக்க நன்றி மிக்க நன்றின்னு சொல்லி சொல்லுச்சான். தங்களோட அன்பான நன்றி தெரிவிச்சாங்களாம். பக்கத்துல உள்ள எலியூர், புலியூர், சிங்கூர், செல்லூர் இப்படி எல்லா ஊர்லயும் பள்ளிராஜாவோட புகழ் பரவிக்கிட்டே போனுச்சான். எல்லா மக்களும் பள்ளிராஜா கிட்ட உதவி கே கேட்க கூட்டம் கூட்டமா வந்துக்கிட்டே இருந்தாங்களாம். பள்ளிராஜாவும் எல்லாருக்கும் பழம் கொடுத்து உதவி செஞ்சுக்கிட்டே வந்தாராம். கூடவே எல்லாருக்கும் ஒரு தோட்டம் கொடுத்து, இனிமே நீங்க எல்லாரும் உங்களுக்கு தேவையான பழத்தை நீங்க தான் தயாரிச்சுக்கணும், உங்க எல்லாருக்கும் கொடுக்க வேண்டிய பழங்கள் இனிமே என் தோட்டத்துல இல்லை, இனிமே என்கிட்ட நீங்க யாரும் கேட்க வராதீங்க, உங்களுக்கு கொடுத்த நிலத்திலே நீங்க முளைக்க வச்சு சாப்பிட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாராம். அதன் பின்னாடி எல்லா ஊர் மக்களும் பசியே இல்லாம வாழ்ந்து வந்தாங்களாம். எப்படிப்பட்ட இந்த கதை, சிறப்பான கதை. ம்.